Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குறித்து தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை, அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். பணம் வசதிகளை தருகிறது உண்மைதான். ஆனால் சந்தோஷமோ நிம்மதியோ பணத்தால் வருவதில்லையே, அது பற்றற்ற நிலையில்தான் வருகிறது என்பதையும் உணர்வோமாக. பூக்களைப் போல் புன்னகையுடன் வாழும் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் பகை இல்லாமல் வாழும் வாழ்க்கையை பிறர் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கையில் எவ்வளவுதான் துன்பங்கள் வரட்டும், அந்த துன்பங்களுக்கு இடையே புதிய விடியலுக்கான நம்பிக்கையும் கூடவே வரும். நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த நம்பிக்கை நம் கரங்களை பற்றி கைகுலுக்கி கடைதேர்த்தி விடும். அழியாத தடங்களுள் சில பதித்துச் செல்லும் நினைவுகள் நம்முள் கல்வெட்டுகளாகின்றன நம்மை அறியாமலேயே. நாம் நகர்ந்த இடம் எப்போதுமே வெற்றிடமாகவே இருக்குமாறு சிறப்பாக தரமாக வாழ்ந்துவிட்டு போகணும். யார் உங்களை வெறுத்தாலும் யார் உங்களை நேசித்தாலும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் நேசிப்பதும் வெறுப்பதும் அவர்களது பிரச்சனை, அது உங்களுடையது அல்ல. உறவுகளை இழந்து விடுவோமோ பயப்படாதே, அனைவரையும் மகிழ்விக்க முயற்சிப்பதன் மூலம் உன்னை இழந்து விடுவாய் என பயப்படு. அடுத்தவர் விரும்பியபடிதான் பேச வேண்டுமானால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கேற்ப நடக்க வேண்டுமானால் நடிக்கத்தான் வேண்டும். நம் வாழ்க்கை நாம் வாழ்வோம் நமக்கு பிடித்தபடி. ஆயிரம் கவலைகள் சூழ்ந்தாலும் உந்தன் தன்னம்பிக்கை ஆதவனாய் எழுச்சியுறும்போது அக்கவலை இருள் விலகித்தானே ஆக வேண்டும். தூக்கி போட்டு மிதித்துவிட்டு முன்னேறு உன் துக்கத்தை எல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.